அடுத்த பாயிண்ட் ஃபீல்டு ஒர்க், அதாவது களத்தில் இறங்குறது மற்றும் படிக்கிறது. ஹாரர் கதைகளை பொறுத்த வரைக்கும் உலக பேய் கதைகள் அத்தனையுமே நெட்லையும் சோஷியல் மீடியாவிலையும் அளவுக்கு அதிகமாக கொட்டி கிடக்குது. உலக சினிமாக்களை காட்டிலும் இந்த மாதிரியான நேட்டிவிட்டி கதைகள் நமக்கு பெருமளவு எழுத ஹெல்ப் பண்ணும். இதை நாம் நம்பணும்னு அவசியம் இல்லை, மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கவும் தேவையில்லை. நமக்கு தேவை கதைகள் தான். கதைகளின் தேடலுக்கும் நம்மளுடைய நம்பிக்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. எப்படி ஒரு அறிவியல் சிறுகதை எழுதுறதுக்கு நம்ம ஒரு அறிவியல் அறிஞராக இருக்கிறது முக்கியம் இல்லையோ, அதே போல் பேய் கதைகள் எழுதுறதுக்கு மூட நம்பிக்கையோ பேய் நம்பிக்கையோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவை கதைகள் தான். அதனால் பெரும்பாலான கிராமங்களில் நிலவர பேய் கதைகளை அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்கறது, அதோட ஆரிஜினை ஆராயிறது, அதை ஆராய்ஞ்சு எழுதின எழுத்தாளர்களோட புத்தகங்களை படிக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக செயல்பட்டால் நம்மளாலையும் உலகத்தரமான பேய் கதைகள் உருவாக்க முடியும். எல்லா பேய் கதைகளையும் பகுத்தறிவோடு சிந்திச்சா அதுக்கு பின்னாடி பல வணிக நோக்கங்களும் அதிகார நோக்கங்களும் இருந்தாலும் சில நல்ல நோக்கங்களும் உளவியல் தன்மை உள்ள பேய் கதைகளும் கண்டிப்பாக இருக்கும். அந்த நோக்கத்தை நம்மளால் முழுசாக புரிஞ்சிக்க முடிஞ்சால் நம்மளால் சமுதாய அக்கறை உள்ள பேய் கதைகளையும் உருவாக்க முடியும்.